ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மீனராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். இன்னைக்கு நம்ம பேச போற இந்த ராசி ஜோதிட மண்டலத்தின் 12வது ராசி மட்டுமல்ல, இது 12 ராசிகளின் மொத்த சாராம்சம். ஆமாங்க, அறிவும் ஞானமும் அளவற்ற கருணையும் ஒரு புள்ளியில் இணைந்ததுன்னா அது மீன ராசியில தாங்க. மேஷத்துல வேகமா ஆரம்பிச்ச கால புருஷனின் அந்த பயணம் எல்லா அனுபவங்களையும் கடந்து ஒரு முதிர்ச்சியான ஞானத்தோடு வந்து முடிகிற இடம்தான் இந்த மீனம். அதனாலதான் முன்னோர்கள் மீன ராசியை மோட்ச ராசி அப்படின்னு சொன்னாங்க. மீன ராசிக்காரங்க அப்படின்னாலே ஒரு புரியாத புதிர் தான். இவங்க ஒரு மர்மமான மனிதர்கள். இவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு கோலம் மாதிரி இருக்கும். ஆனா இவங்க மனசுக்குள்ள ஒரு ஆழ்கடல் அளவுக்கு எண்ணங்களும் கற்பனைகளும் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க மீன ராசி இல்ல, உங்க வாழ்க்கை துணை உங்க பிள்ளைகள் மீன ராசியா இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனிங்க. ஏன்னா மீன ராசியோட அந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சக்தி ஒளிஞ்சிருக்கு. இவங்க ஏன் மற்றவங்களுக்காக தன்னையே வருத்திக்கிறாங்க? இவங்க கிட்ட இருக்கிற அந்த அபாரமான ஆறாம் அறிவு இவங்களுக்கு என்னென்ன சொல்லுது? மற்றவங்களால உணர முடியாத விஷயங்களை இவங்க எப்படி சுலபமாக கண்டுபிடிக்கிறாங்க? இந்த மெகா வீடியோல நம்ம மீன ராசியோட எந்தெந்த பக்கங்களை அலச போறோம் தெரியுமா? இது ஒரு சாதாரண ராசி பலன் வீடியோ கிடையாதுங்க. இது மீன ராசிக்காரர்களுக்கான ஒரு முழுமையான வாழ்க்கை ஞான பொக்கிஷம். மீன ராசியோட இந்த இரண்டு மீன்கள் சின்னம் இது ஏன் ஒன்றை ஒன்று பார்த்தபடி இல்லாமல் எதிரெதிர் திசையில் போகுது? அந்த சின்னத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற வாழ்க்கை தத்துவம் என்ன? மீனராசி அதிபதி குரு பகவான் நவ கிரகங்கள்லேயே சுப கிரகம்னு சொல்லப்படுற குருவோட அம்சம் இவங்க வாழ்க்கையை எப்படி வழி நடத்துது? இவங்க எப்பவும் பகல் கனவு காண்கிறார்கள். இவங்க கற்பனை உலகத்திலேயே இருக்கிறது இவங்களுக்கு பலமா இல்ல பலவீனமா?
காதல்ல இவங்களை விட ஒரு உண்மையான தூய்மையான பார்ட்னரை நீங்க இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. ஆனா இவங்க ஏன் காதல்ல அடிக்கடி ஏமாந்து போய் கண்ணீர் விட்டு தவிக்கிறாங்க? முக்கியமா இப்ப நம்ம இருக்கிற இந்த 2026ஆம் வருஷம் குரு பகவான் இந்த வருஷம் மீனராசிக்கு யோகத்தை தரப்போகுதா, இல்லை ஏழரசனியோட தாக்கம் இவங்களை முடக்கி போட போகுதா? இவங்களோட அந்த ஓவர் திங்கிங் பழக்கத்திலிருந்து வெளியே வந்து இவங்க எப்படி ஒரு வெற்றியாளராக மாற போறாங்க? நண்பர்களே, மீனராசிக்காரங்க ஒரு மாய கண்ணாடி மாதிரி. நீங்க அவங்க கிட்ட ஒரு துளி அன்பை காட்டுனா அவங்க அதை ஒரு கடல் அளவு அன்பா திருப்பி தருவாங்க. ஆனா அவங்கள ஏமாத்த நினைச்சா அவங்க சத்தம் போட மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க, அமைதியாவே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இவங்களோட இந்த தெய்வீகமான வாழ்க்கை பயணத்தை, அவங்களோட சாதனை சரித்திரத்தை நாம இன்னைக்கு அக்கு வேறா ஆணி வேறா பார்க்க போறோம். இந்த வீடியோவோட ஒவ்வொரு நிமிஷமும் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க தொலைச்ச சந்தோஷத்தையும் நிம்மதியையும் எப்படி திரும்ப பெற போறீங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த மகா காவியத்தோட கடைசி வரைக்கும் நீங்க இதை வந்து பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மீனராசி நண்பர்களே, உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. நீங்கள் யாருக்காவது அதிகமாக உதவி செஞ்சு கடைசியில் அவங்களாலேயே ஏமாற்றப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இருந்தால் அதை இப்போவே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா மீனராசியுடைய கஷ்டமே அந்த ஏமாற்றம் தான். சரி, இப்போ ஞானத்தின் பிறப்பிடமான ஆழ்கடல் ரகசியங்களை கொண்ட மீனராசியின் உலகத்துக்குள்ளே நுழையலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மீனராசி மகா காவியம் இதோ ஆரம்பம். மீனராசி பகுதி 1, ஆழ்கடல் ரகசியங்கள், சின்னம் மற்றும் குருவின் ஆதிக்கம். நண்பர்களே, மீனராசியை புரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு ஆழ்கடலுக்குள்ள நீந்தி போய் முத்தெடுக்கிற மாதிரிங்க. மேலோட்டமா பார்த்தா கடல் அமைதியாக தான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள எத்தனையோ ரகசியங்கள், எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கும். அது போலதான் மீனராசிக்காரர்களுக்கும் ஒரு ஜோதிட மண்டலத்தோடு 12வது ராசிங்க, ஒரு வட்டம் முழுமை அடைகிற இடம். அதனால தான் மீனராசிக்காரங்க கிட்ட மற்ற 11 ராசிகளோட ஏதோ ஒரு சாயல் கண்டிப்பாக இருக்கும். இவங்க கிட்ட மேஷத்தோட வேகம் இருக்கும், ரிஷபத்தோட பிடிவாதம் இருக்கும், மிதுனத்தோட புத்திசாலித்தனம் இருக்கும். இப்படி எல்லா ராசிகளோட கலவையா இவங்க இருக்கிறதுனால தான் இவங்க ஒரு முழுமையான மனிதர்களா தெரிகிறாங்க. இரண்டு மீன்கள் சொல்லும் வாழ்வியல் தத்துவம். மீனராசியின் சின்னத்தை உற்று நோக்கினால் அதில் இரண்டு மீன்கள் இருக்கும். ஆனால் அந்த இரண்டு மீன்களும் ஒரே திசையில் நீந்தாமல் ஒன்று மேல் நோக்கியும் மற்றொன்று கீழ் நோக்கியும் நீந்தும். இது எதை குறிக்கிறது தெரியுமா? மீனராசிக்காரர்களின் மனதிற்குள் எப்பொழுதும் நடக்கும் ஒரு போராட்டத்தை இது குறிக்கிறது. ஒரு மீன் உலக ஆசைகளை நோக்கி துடிக்கும். நல்ல காரு வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், எல்லாரும் நம்மளை மதிக்கணும்னு நினைக்கும். இன்னொன்று, அதே சமயம் அது வந்து இதெல்லாம் வெறும் மாயை, அமைதியா இரு, ஒரு இடத்துல இருந்து தியானம் பண்ணலாம், யாருக்கும் தெரியாம சேவை செய்யலான்னு இருக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இவங்க மனசு படுற பாடு இருக்கே, அது ஒரு மகாபாரத போர் மாதிரிங்க. இதனால தான் இவங்களுக்கு அடிக்கடி மூட் ஸ்விங்ஸ்லாம் வரும். இப்போ சிரிப்பாங்க, அடுத்த 5வது நிமிஷம் ஏதோ ஒரு பழைய சோகத்தை நினச்சி அமைதி ஆயிடுவாங்க. ஒரு நிமிஷம் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, அடுத்த 5வது நிமிஷம் ஏதோ ஒரு பழைய கவலையில் மூழ்கி விடுவார்கள். குரு பகவானின் பேரருள் மீனராசியை ஆளுமை செய்யும்.
கிரகம் தேவர்களின் குருவான வியாழ பகவான். குரு என்றால் இருளை நீக்குபவர் என்று பொருள். மீனராசிக்காரர்கள் பிறக்கும் போதே ஒரு ஞானத்தோடு தான் பிறக்கிறார்கள். இவர்களுக்கு எதையும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. இவர்களது உள்ளுணர்வே இவர்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும். குருவின் ஆதிக்கம் இருப்பதாலேயே இவர்களிடம் ஒரு அற்புதமான குணம் இருக்கும். அதுதான் மன்னிக்கும் குணம். தனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்தவர்களையும் போய்விட்டு போகட்டும், பாவம் அவர்கள் அறியாமல் செய்து விட்டார்கள் என்று பெரிய மனதோடு மன்னித்து விடுவார்கள். இதனை மற்றவர்கள் இவர்களது பலவீனம் என்று தவறாக கணக்கு போடலாம். ஆனால் இதுதான் இவர்களை ஒரு உயர்ந்த மனிதனாக காட்டுகிறது. இவர்களிடம் ஒரு இயல்பான கம்பீரமும் கௌரவமும் எப்போதும் இருக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யாரிடமும் கையேந்த மாட்டார்கள். அசாத்தியமான உள்ளுணர்வு மீனராசிக்காரர்களுக்கு முன்னறிவு என்று சொல்லப்படும். நடக்கப் போவதை முன்கூட்டியே உணரும் ஆற்றல் இயல்பாகவே இருக்கும். இவர்களிடம் ஒருவர் வந்து பேசும்போதே அவர்கள் என்ன நோக்கத்திற்காக வருகிறார்கள், அவர்கள் மனதிற்குள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை இவர்களது கண்கள் கணித்துவிடும். எனக்கு ஏனோ இப்போது அங்கே போக வேண்டாம் என்று தோன்றுகிறது என்று ஒரு மீனராசிக்காரர் சொன்னால் அதனை அப்படியே கேளுங்கள். ஏனென்றால் அவர்கள் காரணமே இல்லாமல் எதனையும் சொல்ல மாட்டார்கள். இவர்கள் காணும் கனவுகள் கூட பல நேரங்களில் நிஜமாகும். இவர்களிடம் இருந்து அந்த ஆறாம் அறிவுதான் இவர்களை பல ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுகிறது. கற்பனை உலகமும் இரக்க குணமும் மீனராசிக்காரர்கள் ஒரு சிறந்த படைப்பாளிகள். இவர்கள் தனக்கென்று ஒரு அழகான கற்பனை உலகத்தில் வைத்திருப்பார்கள். யதார்த்த உலகம் இவர்களுக்கு காயத்தை தரும்போது இவர்கள் தங்களது கற்பனையை உலகத்துக்குள் சென்று ஒளித்துக் கொள்வார்கள். இவர்களது கற்பனை திறன்தான் இவர்களை சிறந்த கலைஞர்களாகவும் கவிஞர்களாகவும் மாற்றுகிறது. இவர்களது இரக்க குணம் ஒரு கடல் போன்றது. இந்த உலகில் யாருக்காவது ஒரு கஷ்டம் என்றால் இவர்களது கண்கள் முதலில் கலங்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இவர்களுக்கு ஒரு அலாதி இன்பம் உண்டு. இதனாலேயே இவர்கள் பல நேரங்களில் மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள், ஏமாற்றுவார்கள். ஆனாலும் இவர்கள் தங்களது குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அன்புதான் இவர்களது சுவாசம். சுருக்கமாக சொன்னால் மீனராசிக்காரர்கள் ஒரு தூய கண்ணாடி போன்றவர்கள். நீங்கள் அவர்களை எப்படி பார்க்கிறீர்களோ அப்படிதான் அவர்கள் உங்களிடம் நடந்து கொள்வார்கள். இவர்கள் ஒரு ஆழ்கடல். அந்த ஆழத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டுமானால் இவர்களது அன்பை சம்பாதிக்க வேண்டும். பகுதி 2, மீனராசி காதல், திருமணம் மற்றும் உணர்வுகளின் சங்கமம். நண்பர்களே, மீனராசிக்காரர்களின் காதல் என்பது இந்த உலகத்தின் மற்ற ராசிகளை காட்டிலும் முற்றிலும் மாறுபட்டது. இவர்களது அன்பு என்பது ஒரு நிபந்தனையற்ற கடல் போன்றது. பொதுவாக சொல்லப்போனால் மீனராசிக்காரர்கள் காதலிப்பதற்கே பிறந்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களது இதயம் எப்போதும் அன்பிற்காகவும் அரவணைப்பிற்காகவும் ஏங்கிக் கொண்டே இருக்கும். காதல் எனும் ஆன்மீக தேடல். மீனராசிக்காரர்களுக்கு காதல் என்பது வெறும் ஒரு கவர்ச்சியோ அல்லது ஒரு பொழுதுபோக்கோ அல்ல. அது ஒரு ஆத்மார்த்தமான தேடல். ஒருவரை இவர்கள் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவர்களை தனது ஆன்மாவின் ஒரு பாதியாகவே கருதுவார்கள். தனது துணைக்கு ஒரு சின்ன கஷ்டம் என்றால் கூட இவர்களது இதயம் துடிக்கும். இவர்களது அன்பும் மிகவும் தூய்மையானது. அதில் எந்தவித சுயநலமும் இருக்காது. ஆனால் இவர்களிடம் இருக்கும் ஒரு மிகப்பெரிய பலவீனம் அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு பணத்தின் மீதோ அல்லது பொருள் மீதோ இருக்காது. மாறாக தன் மீது காட்டப்படும் அன்பின் மீது இருக்கும். தான் எந்த அளவுக்கு தனது துணையை நேசிக்கிறோமோ ஏதோ அதே அளவு அன்பை தனது துணையையும் காட்ட வேண்டும் என்று இவர்கள் ரொம்ப நினைப்பாங்க. அந்த அன்பு சற்றே குறைந்தாலும் இவர்கள் ஒரு ஆழ்கடலுக்குள் விழுந்தது போல் தவிப்பார்கள். கற்பனை காதலும் அதன் பாதிப்புகளும். மீனராசிக்காரர்கள் சிறந்த கற்பனையாளர்கள் என்று பார்த்தோம் அல்லவா? இது இவர்களது காதலிலும் பிரதிபலிக்கும். ஒருவரை பார்த்த உடனேயே அவருக்கு இல்லாத பல உன்னதமான குணங்களை இருப்பதாக இவர்கள் கற்பனை செய்து கொள்வார்கள். தனது துணையை ஒரு மிகச்சிறந்த மனிதராக மனதிற்குள் சிம்மாசனத்தோடு அவர்கள் அமர வைப்பார்கள். உண்மை என்னவென்றால் இவர்கள் தனது துணையை நேசிப்பதை காட்டிலும் தன் துணையை பற்றி தான் வைத்துள்ள கற்பனை பிம்பத்தையே அதிகம் நேசிப்பார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல துணையின் யதார்த்தமான குணங்கள் தெரிய வரும்பொழுது இவர்கள் மனதிற்குள் கட்டிய கோட்டை சுக்கு நூறாக உடையும். அந்த நேரத்தில் இவர்கள் அடையும் ஏமாற்றம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதனால்தான் மீனராசிக்காரர்கள் காதலில் மற்றவர்களை விட அதிகமாக காயப்படுகிறார்கள். திருமண வாழ்க்கை ஒரு அமைதியான நதி. திருமணத்திற்கு பிறகு மீனராசிக்காரர்கள் ஒரு சிறந்த இல்லற வாசியாக மாறுவார்கள். தனது குடும்பத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வார்கள். ஒரு கணவனாகவோ அல்லது மனைவியாகவோ தனது கடமைகளை செய்வதில் இவர்கள் சலித்தவர்கள் அல்ல. தனது துணையின் விருப்பங்களை அவர்கள் சொல்லாமலேயே நிறைவேற்றுவதில் இவர்கள் வல்லவர்கள். ஆனால் திருமண வாழ்க்கையில் இவர்கள் சந்திக்கும் ஒரு முக்கிய பிரச்சனை மௌனம். தனக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டால் அதை துணையிடம் வெளிப்படையாக பேசி தீர்ப்பதை விட அமைதியாக இருந்து அழுவதையே இவர்கள் பழக்கமாக கொண்டிருப்பார்கள். நானாக சொல்லக்கூடாது, அவராக புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற இவர்களது பிடிவாதம் பல நேரங்களில் தேவையற்ற மனக்கசப்புகளை உண்டாக்கும். ஆனால் இவர்களது அன்பு ஒரு வற்றாத நதி போன்றது. துணையிடம் எவ்வளவு கோபம் இருந்தாலும் ஒரு சின்ன புன்னகையில் அல்லது ஒரு சிறு அணைப்பில் எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து விடுவார்கள். உறவுகளின் உன்னதம். பெற்றோராக மீனராசிக்காரர்கள் மிகவும் மேன்மையானவர்கள். பிள்ளைகளை ஒரு மலரை போல கையாளுவார்கள். பிள்ளைகளின் கனவுகளுக்கு சிறகு கொடுப்பார்கள். நண்பர்களை பொறுத்தவரை ஒரு மீனராசி நண்பர் உங்களுக்கு கிடைத்தால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் ஒரு சிறந்த ஆலோசகரும் ஆதரவாளரும் கிடைத்துவிட்டார் என்று அர்த்தம். உங்களுக்காக எதையும் செய்ய இவர்கள் தயங்க மாட்டார்கள். யார் இவர்களுக்கு ஏற்ற துணை? மீனராசிக்கு கடகம் மற்றும் விருட்சம் ஆகிய ராசிகள் மிகவும் பொருத்தமானவை. ஏனென்றால் மீனத்தின் ஆழமான உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும் பக்குவம் இந்த இரு ராசிகளுக்குமே உண்டு. அதே போல ரிஷபம் மற்றும் மகர ராசிக்காரர்கள் மீனத்தின் கனவு உலகத்திற்கு ஒரு பாதுகாப்பான அடித்தளத்தை கொடுப்பார்கள். மீன ராசிக்கு ஒரு முக்கியமான அறிவுரை நண்பர்களே, உங்கள் இதயம் ஒரு கண்ணாடி போன்றது. அதை எல்லோரிடமும் கொடுக்காதீர்கள். யார் உங்கள் அன்பிற்கு தகுதியானவர்கள் என்பதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுங்கள். உங்கள் கற்பனை உலகத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து இந்த உலகத்தை யதார்த்தமாக பார்க்க பழகிக்கொள்ளுங்கள். அப்படி செய்தால் உங்களை விட ஒரு மகிழ்ச்சியான மனிதர் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் மீனத்தின் அன்பு என்பது தெய்வீகமானது. அந்த அன்பு சரியான மனிதரை சென்றடைந்தால் உங்கள் வாழ்க்கை ஒரு சொர்க்கமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. பகுதி 3, மீனராசி தொழில், வருமானம், குபேர யோகம் மற்றும் 2026 மகா மாற்றங்கள். இப்போ நம்ம பார்க்க போற இந்த பகுதி தான் மீனராசிக்காரர்களோட வாழ்க்கையில இருக்கிற இருளை நீக்கி ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொண்டு வரப்போகுது. பொதுவாகவே மீனராசிக்காரர்களுக்கு பணத்தின் மீது ஒரு விதமான பற்றற்ற தன்மை இருக்கும். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனால் மனுஷங்க முக்கியம்னு நினைக்கிறவங்க இவங்க. ஆனால் இந்த உலகம் பணத்தால தான் இயங்குதுங்கிறத அந்த நிதர்சனத்தை இவங்க உணரும் போது கொஞ்சம் காலம் கடந்திருக்கும். ஆனால் மீனராசிக்கு ஒரு ரகசியம் இருக்கு. இவங்க எப்போ பணத்தை தேடி ஓடாம தன்னோட வேலையை சரியா செய்யறாங்களோ அப்போ செல்வம் இவங்க காலடியில வருங்க. மீனத்தின் தொழில் உலகம் கலை மற்றும் சேவையின் சங்கமம். மீனராசிக்காரர்கள் ஒரு இயந்திரம் போல வேலை செய்ய மாட்டார்கள். இவர்களது ஒவ்வொரு வேலையிலும் ஒரு ஆன்மா இருக்கும். இவர்களுக்கு கற்பனை திறன், இமேஜினேஷன் கடல் போல இருப்பதால் எழுத்துத்துறை, கவிதை, இசை, ஓவியம் மற்றும் சினிமா போன்ற கலைத்துறைகள் இவர்களால் யாராலும் எட்ட முடியாத உயரத்தை தொட முடியும். அதே போல குரு பகவானின் ஆதிக்கம் இருப்பதால் இவர்கள் மிகச்சிறந்த போதகர்களாகவும் ஆலோசகர்களாகவும் இருப்பார்கள். ஒரு பிரச்சனையை மற்றவர்கள் பார்க்கும் விதத்திற்கும் மீனராசி பார்க்கும் விதத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். அதனால் இவர்களது ஆலோசனைகளுக்கு சந்தையில பெரிய மதிப்பு இருக்கும். மருத்துவம், குறிப்பாக மனநல மருத்துவம் மற்றும் ஆன்மீக பணிகளில் மீன ராசிக்காரர்கள் உலக புகழ் பெறுவார்கள். இவர்களது கையில் ஒரு ராசி இருக்கும். இவர்கள் தொடும் காரியம் துளிர்விடும். பொருளாதார சுழற்சி, ஏன் பணம் தங்குவதில்லை? மீனராசிக்காரரிடம் இருக்கும் ஒரு பெரிய குறை, இவர்களுக்கு பணத்தை சேமிக்க தெரியாது. பணம் வரும்போது அதை எப்படி பெருக்குவது என்று யோசிக்கிறதை விட அதை எப்படி மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக்குவது என்றுதான் யோசிப்பார்கள். உங்களிடம் ஒரு 10 ரூபாய் இருந்தால் அதில் 5 ரூபாய் யாருக்காவது தானம் கொடுத்துவிட்டு மீதி 5 ரூபாயை அடுத்தவர் பசியை தீர்க்க பார்ப்பீர்கள். இது உங்களுக்கு புண்ணியத்தை தரும், ஆனால் உங்கள் வங்கி கணக்கை உயர்த்தாது. மீனராசிக்காரர்கள் பல நேரங்களில் ஏமாற்றப்படுவது பணம் கொடுத்து திரும்ப பெறாத விஷயத்தில்தான். ஜாமீன் கையெழுத்து போடுவது, கைமாற்ற கடன் கொடுப்பது போன்ற விஷயங்கள்ல மீனராசிக்கு அடிமேல் அடிவிழும். 2026 மீனராசியின் மகுடாபிஷேகம். இப்ப கவனமா கேளுங்க. கடந்த சில வருஷமா மீனராசி அனுபவிச்ச நரக வேதனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போற வருஷம் இந்த 2026 தான். ஏழரை சனியோட தாக்கம் உங்களை ஒரு பக்கம் அழுத்தி அழுத்தினாலும் கிரகங்களின் அரசனான குரு பகவான் உங்களுக்கு கை கொடுக்க போறாருங்க. ஒன்று, பொருளாதார புரட்சி. 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் தனது உச்ச வீடான கடகத்திற்கு நகர்வது மீனராசிக்கு பஞ்சமஸ்தானம் பலப்படுவதை குறிக்கிறது. இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இத்தனை காலம் முடங்கி கிடந்த உங்கள் அதிர்ஷ்டம் விழித்து கொள்ளும். எதிர்பாராத சொத்து சேர்க்கை, பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் நீங்கி கையில பணம் புழங்கும். 2, தொழில் மாற்றம். இதுவரை பிடிக்காத வேலையில் குறைந்த சம்பளத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மீனராசிக்கு நண்பர்களுக்கு 2026 ஒரு கௌரவமான அதிக ஊதியம் கொண்ட வேலை கிடைக்கும். நீங்க செய்த பழைய முதலீடுகள் இந்த வருஷம் உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை தரும். 3, வெளிநாட்டு பயணம் மற்றும் வருமானம். மீனராசி என்பது ஒரு நீர் ராசி. 2026 கடல் கடந்து சென்று சம்பாதிக்கும் யோகம் மிக பிரகாசமாக இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு, கணினி துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம்.
4. கடன்களிலிருந்து விடுதலை. உங்களை தூங்க விடாமல் செய்த கடன்கள் இந்த வருஷம் ஏதோ ஒரு வழியில் வரும். வருமானத்தால் முழுமையாகவோ அல்லது பெரும் பகுதியோ அடைய போகிறது. இது உங்களுக்கு ஒரு நிம்மதியான உறக்கத்தை தரும். நீங்கள் செய்ய வேண்டிய எச்சரிக்கை நடவடிக்கைகள். 2026 உங்களுக்கு பொற்காலமாய் இருந்தாலும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12இல் இருப்பதையும் மறக்கக்கூடாது. எனவே புதிய தொழில் ஆரம்பிக்கும் போது தெரிந்தவர்களிடம் மட்டும் நீங்கள் கூட்டு சேர்த்துக்கணுங்க. தெரியாத நபரிடம் பணத்தை கொடுத்து ஏமாறாதீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சொத்துக்களுக்காக முதலீடு செய்யுங்க. சுருக்கமாக சொல்லணும்னா 2026 மீனராசிக்கு ஒரு மறுபிறப்புனே சொல்லலாம். இத்தனை நாள் நீங்கள் கண்ணீர் வச்சது போதுங்க. இப்போ உங்கள் கையில் பணத்தோட முகத்தோட சிரிப்போட ஆள போகிறீங்க. பொற்காலம் வந்தாச்சு. ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஓவர் திங்கிங் வேண்டாம். யோகா பண்ணுங்க. மன அழுத்தம் குறையும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.